கடவுளுக்கு பூஜை செய்வதற்கு பூ முக்கியமான ஒன்றாகும். ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு பூ உகந்தவையாக இருக்கிறது. அந்த பூக்களை வைத்து பூஜை செய்வதன் மூலம் பலன்கள் கிடைக்கும் என்று ஆன்மீகத்தில் கூறப்படுகிறது. சில பூக்கள் கடவுளுக்கு ஏற்றதாக இருக்காது. இந்த பூக்களை வைத்து வழிபட்டால் பலன்கள் கிடைக்காது. அவை எந்தெந்த பூக்கள் என்று Pothunalam சேனலை முழுமையாக பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். முருகனுக்கு பிடித்த பூ என்னவென்று சொல்லுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு. துலுக்க சாமந்தி பூவை எந்த கடவுளுக்கும் வைத்து பூஜை செய்யக்கூடாது. சம்பகம் மொட்டு தவிர வேறு எந்த பூக்களின் மொட்டுகள் பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாது. அட்சதை, வெள்ளருக்கு, ஊமத்தை ஆகியவை விஷ்ணுவுக்கு ஆகாத பூக்கள். செம்பரத்தை, தாழம்பூ, குந்தம், கேசரம், குடஜமம், ஜபாபுஷ்பம் ஆகியவை சிவனுக்கு வைத்து பூஜை செய்யக்கூடாது. வில்வம தும்பை பூ சூரியனுக்கு ஆகாதது. விநாயகருக்கு துளசி ஆகாதது. தானாக விழுந்த பூவை கடவுளுக்கு பயன்படுத்தக்கூடாது. வாடிப்போன பூ, அழுக்காக உள்ள பூ, பறவைகள் எச்சமிட்ட பூ போன்றவற்றை கடவுளுக்கு பயன்படுத்தக்கூடாது. கடவுளுக்கு பூவை பறிக்கும் போது கைகளை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த வீடியோவில் கூறியுள்ள பூக்களை கடவுளுக்கு வைத்து பூஜை செய்யாமல் முழு பலனையும் பெற்றிடுங்கள்.